Hi friends, welcome to RaYaRa vlog. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் ஈரல் பெப்பர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு தேவையான பொருள் வந்து நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன ஆனியன் வெட்டி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இடித்து வச்சுருக்கேன். ஈரல் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், ரெட் சில்லி, பெப்பர் போட்டிருக்கேன். லைட்டாக லெமன் ஸ்க்யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த பச்சை வாடை அடிக்காமல் இருக்கும், அதுக்காக தான் லெமன் ஸ்க்யூஸ் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். மாதிரி ஒரு குட்டி பேன் எடுத்துக்கோங்க. அதில் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போது நான் வெங்காயம் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நல்லா வதங்கிருச்சு. நான் இதில் இஞ்சி பூண்டு இடித்ததை போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணலாம். இது இது வந்து மட்டன் தொக்கு நல்லா கிரேவியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் ரச சாதம் அதுக்கெலாம் கூட இந்த ஈரல் தொக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா காட்டமாக கார சாரமாக அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபீஸோட வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணுறேன். நீள நீளமாக தான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு நம்ம லைட்டாக சால்ட்டை லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ நான் இதில் சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஒன்று சேர நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மசாலா போட்டு ஊற வச்ச ஈரலை நான் இதில் ஆட் பண்ணுறேன். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவே போதும். இது கொஞ்சம் வேகிறதுக்காக நான் இந்த பாத்திரத்தையே இது பண்ணிவிட்டு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணியில் வேகட்டும். இந்த ஸ்டேஜில் நான் இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். இப்படி ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இது நல்லா கொதிக்கும் போதே நம்ம அந்த பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் இது நல்லா ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக நல்லா திக்கன் ஆகிட்டு வந்துருச்சு அப்படின்ட்டு. லாஸ்ட்டாக இந்த ஸ்டேஜில் நம்ம கொரியண்டரை நல்லா கட் பண்ணிவிட்டு துருவி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த கடாயில் இருக்கிற மசாலாவோட நம்ம சாப்பாட்டை விரசி சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக மட்டன் பெப்பர் ஈரல் வறுவல் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதை எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பின் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் RaYaRa Vlog-ஐ ஃபாலோ பண்ணுங்கள். Tata, bye friends.